சிக்கனு மட்டனு அதெல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு இந்த முள்ளிக்காயும் நெத்திலி கருவாடும் சேர்ந்து செஞ்சால் மசாலா தொக்கை கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்கள், எல்லாத்தையும் மிஞ்சிருங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நல்லா கேப்பக்கூழுக்கு வச்சு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நம்ம நெத்திலி கருவாடு ஒரு 1/4 கிலோ எடுத்துருக்கோம். இதை நல்லா ஒரு அரை மணி நேரமாவது நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் தாங்க அதில் இருக்கிற தலையெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கிறோம். பார்த்தீங்கன்னா அந்த தலையோடு சேர்த்து ஒரு கருப்பு கலரில் குடல் மாதிரி வரும், அதையும் சேர்த்து தான் க்ளீன் பண்ணணும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா க்ளீன் பண்ணி வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த கருவாடோட அதிகமாக சின்ன வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கி வச்சாலே அவ்வளோ சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ கருவாடு நம்மளுக்கு பத்தாது. ஒரு பக்கம் கேப்பக்கூழ் ரெடி ஆகிட்டு இருக்கு, அதையும் பார்க்கலாம். கேப்பக்கூழோட ஃபுல் வீடியோ இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்னா பாருங்கள். இதை எடுத்து ஒரு மணி நேரத்துக்கு ஆற வச்சுருவோம். இப்போ அதுக்குள்ளே முள்ளிக்காவை தட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். முள்ளிக்காயா அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க பாதி பேர். ஏன்னா அந்த காயோட அருமை யாருக்குமே தெரியாது. அந்த விதையை வந்து இந்த மாதிரி தட்டி க்ளீன் பண்ணிடணும். ஏன்னா அந்த விதையை வந்து கசக்கும். இந்த விதையோட நம்ம கட் பண்ணி போட்டு தொக்கு வச்சோம்னா கிரேவி வந்து கசக்கும். அதனால் நம்ம வந்து க்ளீன் பண்ணி ஃபஸ்ட்டு எடுக்கணும். விதையெல்லாம் நல்லா தட்டி க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 4 தடவை நல்லா தண்ணியில் வச்சு நல்லா அலசி எடுக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி எடுக்கிறோம் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க இந்த முள்ளிக்காய். பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணிடணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் ரெடியாக. இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம மெயினாக சின்ன வெங்காயம் தான் போடணும். அதான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம சின்ன வெங்காயம் தான் அதிகமாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு 4 தக்காளி எடுத்து வச்சுருக்கோம். இங்கே வாங்க நம்ம எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஆயில் சேர்த்துட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருவோம். இந்த தொக்குக்கு வந்து சின்ன வெங்காயம் தாங்க சேர்க்கணும். அதான் அதோட டேஸ்ட்டே நல்லா சூப்பராக இருக்கும். அந்த சின்ன வெங்காயம் முள்ளிக்காய் அந்த நெத்திலி கருவாடு பார்த்து மூணும் சேர்ந்தது பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ முள்ளிக்காவை சேர்த்து அதையும் ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கணும். இந்த முள்ளிக்காய் பார்த்திங்கன்னா நம்ம காய்கறி கடையெல்லாம் மேக்ஸிமம் கிடைக்காது. நம்ம காட்டிலேருந்து பறிச்சுட்டு வரதுனால நம்மளுக்கு இந்த முள்ளிக்காய் கிடைக்குது. பார்த்தீங்கன்னா இந்த செடி பார்த்தீங்கன்னா முள்ளு முள்ளாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த முள்ளிக்காய் செடியை பற்றி நம்ம பார்ப்போம். இப்போ வந்து முள்ளிக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து கருவாடை சேர்த்து கருவாடையும் ஒரு 3 நிமிஷம் அதோட நல்லா கலந்து விட்டு வதக்கலாம். நல்லா கருவாடு வந்து அதிகமாக சேர்த்தாதாங்க டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ கருவாடு நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துருவோம். இதெல்லாம் வதங்கிறதுக்கு ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் லைட் லைட்டாக வதக்குறோம். இப்போ நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 5 பல்லு பூண்டு, ஒரு கை தேங்காய், அப்புறம் நம்ம காஞ்ச மிளகா தான் காரத்துக்கு சேர்க்க போகிறோம். எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உடச்ச கடலை, பொரி கடலமோ நம்ம அது இப்போ சேர்த்துருக்கோம். ஒரு தக்காளி, ஒரு 4 சின்ன வெங்காயத்தை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ இந்த மசாலாவை இறக்கி விட்டுறலாம். இறக்கி விட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா பொறுமையாக செய்யணுங்க இந்த தொக்கு, அதான் நல்லா டேஸ்ட்டாக வரும். நல்லா கார சாரமாக இருக்கணும். அதான் நம்ம கேப்பக்கூழுக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ புளியை வந்து ஊற வச்சுருக்கோம், அந்த புளி தண்ணியாக சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே சிம்லேயே வச்சு விட்ருவோங்க. நல்லா வெந்து வந்துடும். நம்மளுக்கு சூப்பரான தொக்கு ரெடி ஆயிரும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து வந்து திறந்து பார்ப்போம். நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. அந்த கருவாடு அந்த முள்ளிக்காய் ரெண்டும் சேர்ந்து நல்லா கிரேவியோடு மிக்ஸ் ஆகி எப்படி இருக்குது பாருங்கள். தொக்கு போல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் முள்ளிக்காய் இந்த மாதிரி வாங்கினீங்களா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வரும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான காய்கறிகளை சமைக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கேப்பங்கூழ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சைடிஷாக பார்த்தீங்கன்னா நம்ம வச்ச தொக்கு, அப்புறம் பெரிய கருவாடை நல்லா வதக்கி வச்சுருக்கோம். நல்லா ஒரு பிடி பிடிக்கலாம்.